Hi friends, welcome to Ennulagam VCR channel.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ரெசிபி தான். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பனீர் டிக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு நாம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து இந்த மாதிரி லைட்டாக வறுத்து வச்சிடலாம். கொஞ்சமாக அது கலர் மாறணும், அது வரைக்கும் இதை நல்லா வறுத்து எடுத்து வச்சிடலாம். அப்புறமா ஒரு மிக்சிங் பவுலில் 1/4 கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதுக்கப்புறமா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா கடலை மாவு நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நாம் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போகிறோம். அப்போ தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் இஞ்சி பூண்டு விழுது அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் இதை வெளியில் வச்சிடலாம். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்போ தான் கொஞ்சமாக திக்காக நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை போட்டுருங்க. இன்றைக்கி நான் 200 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே அளவுக்கு கேப்சிகம், அதுக்கப்புறமா வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். எல்லாமே ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பன்னீர் உங்களுக்கு இந்த சைஸை விட குட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை விட கொஞ்சம் சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த மசாலாலாம் வெங்காயம் பன்னீர் கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி டிக்கா செய்கிறதுக்கான ஸ்டிக் எதுவும் எடுக்க போகிறதில்ல. தென்னை ஓலை இருக்குல்ல, அதில் இருந்து அதோட குச்சியை தான் நான் எடுத்திருக்கேன். அதை எடுத்து நல்லா அந்த சைடில் இருக்கிற ஓலையெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். உங்ககிட்டையும் ஸ்டிக் இல்லைன்னா நீங்கள் இதிலையே செஞ்சுக்கலாம். இதில் நாம் முதல்ல வெங்காயம், அதுக்கப்புறமா கேப்சிகம், அப்புறமா ஒரு பன்னீர், இந்த மாதிரி ஆர்டரில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 பன்னீர் வச்சு ஒரு குச்சியில் கொடுக்க போகிறேன். அதனால் அதுக்கேற்ற மாதிரி கேப்சிகம் அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நாம் இப்போ ஒரு ஸ்டிக் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததுலேயும் அதே மாதிரி வெங்காயம், கேப்சிகம், பன்னீர்னு அடுத்த செட்டையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு டவுட் இருக்கும், இந்த குச்சியில் செஞ்சால் நம்ம ஸ்டிக்கில் பண்ணுற மாதிரி ஒழுங்காக வருமானு. கண்டிப்பாக வரும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டிக் இல்லாதவங்க இதிலையே ட்ரை பண்ணலாம். பாருங்கள், நம்ம வச்சாச்சு. இப்படி தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் டேரெக்டாகவே பேனில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க.
நான் தோசைக்கல் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன்.
நீங்கள் ஃப்ரை பேனில் கூட செய்யலாம்.
ஸோ இந்த தோசைக்கல்லில் நம்ம செஞ்சு வச்சுருக்க டிக்காவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி கொடுக்கணும். ஏன்னா எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா பட்டர் கொஞ்சமாக நடுவில் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் முந்தின நாள் நைட்டே மசாலா மிக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு அடுத்த நாள் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இன்னும் ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம இது செய்கிறதுக்கான ஸ்டிக் இல்லாமலே வீட்டில் செய்யலாம். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள்.
பார்க்குறதுக்கு லைட்டாக ஓரத்தில் கருகின மாதிரி இருக்கும். ஆனால் கருகினதில்லை, அப்போ தான் ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுலகம் VCR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.